Praise the Lord. இன்று வேதம் வாசித்தீர்களா? வாசிப்போம் வாருங்கள். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று யோவான் 3:5 நாம் வாசிக்கிறோம். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன் என்றும் வேதம் நமக்கு சொல்லுகிறது. இறைவனுடைய வாழ்க்கையில் தேவனுடைய அறிகிற அறிவில் வளர தேவன் விரும்புகிறார். நாம் எவ்வளவாய் தேவனை அறிந்திருக்கிறோம் என்கிற அந்த அளவை அளந்து தேவன் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறவர் அல்ல. நாம் அறிந்ததிலே நிச்சயித்திருந்தாலே நமக்கு நித்திய ஜீவன் உண்டு என்கிறதை நாம் மறந்துவிடக்கூடாது. யோவான் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் நிக்கொதேமு எனப்பட்ட ஒரு பரிசேயன் இயேசுவிடத்தில் வந்து, ஒருவனோடு தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற விதமான காரியங்களை அற்புதங்களை செய்ய முடியாது என்று சொல்லி அறிந்த விதத்தை அவன் கூறுகிறான். இயேசுவோ அவன் அறியாத ஒரு காரியத்தை அவனுக்கு முன்பே வைக்கிறார். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று சொல்லி மெய்யாகவே மெய்யாக உனக்கு சொல்லுகிறேன் என்றார். பிரியமானவர்களே, அவன் அதை குறித்து சொல்லும்போது, ஒருவன் முதிர் வயதாக இருக்கையில் எப்படி மீண்டும் தன் தாயின் வயிற்றிலே பிரவேசித்து பிறக்கக்கூடும் என்று இயேசுவிடத்தில் அவன் கேட்கிறான். அதற்கு ஆண்டவராகிய இயேசு, நீ இஸ்ரவேலில் போதகனாயிருந்தும் இவளை அறியாமல் இருக்கிறாய் என்று சொல்லி அவனை குறித்து துக்கப்படுகிறதை நாம் அங்கு காண முடிகிறது. யோவான் 4ஆம் அதிகாரம் துவக்கத்திலிருந்து நாம் வாசித்து கொண்டே வருவோம் என்று சொன்னால், சமாரியா தேசத்தின் வழியாக இயேசு கடந்து போனபோது இளைப்படைந்தவராய் ஒரு கிணற்றண்டையிலே போய் அமர்ந்தார். அந்த கிணற்றிலே தண்ணீர் மொண்டு கொள்ளும்படியாக சமாரிய ஸ்திரீ ஒருவள் வருகிறாள். அவரிடத்தில் இயேசு தாகத்துக்கு தா என்று கேட்கிறார். அவளோ, நான் சமாரிய ஸ்திரீ, நீ யூதனாயிற்று என்று சொல்லும் பொழுது இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிற இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பார் என்றார். பிரியமான அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு தாகம் உண்டாகாமலும் நான் இங்கே மொண்டு கொள்ள வராமலும் இருக்கும்படி அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும் என்றால் பின்பு அதை பெற்றுக்கொண்டாள் என்று நாம் அங்கு வாசிக்க முடிகிறது. பிரியமானவர்களே, தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளர்வது மிகவும் நலமான ஒரு காரியம். ஆனால் அறிந்த அளவிலே நாம் நிச்சயித்திருப்போம் என்று சொன்னால் தேவன் நிச்சயமாகவே நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பார். ஆமென். இந்த தியானம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிறர் நலன் பெறும்படி இதை பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார்.